السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி அவர்கள் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தை நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மா கேட்குறாங்க, மனிதர்கள் கேட்டு எதை கேட்டா இல்லைன்னு சொல்லாம எதை எதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் மாஉ வல் மில்ஹு வன்னாரு.
தண்ணீர், உப்பு, நெருப்பு இந்த மூன்றையும் கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் கொடுங்கள் என்றார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஹாதல் மாவு கத் அரஃப்னா, இந்த தண்ணீரை கொடுக்கணும்னா என்னென்ன விளைவு ஏற்படும், கொடுத்தா என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற எங்களுக்கு விளங்க முடிகிறது. இந்த உப்பும் நெருப்பும் கொடு கேட்டால் கொடு கொடுக்காம இருக்காதீங்கன்னு சொல்றீங்களே, இதனால என்ன பயன் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உப்பையும் நெருப்பையும் கொடுப்பது என்பது தர்மத்தில் சிறந்த தர்மம் என்று சொன்னார்கள். காரணத்தை கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் உப்பை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உப்பை எதிரெல்லாம் அவர்கள் கலந்து பயன்படுத்துகிறார்களோ அதனுடைய எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சாரும் என்று சொன்னார்கள். உதாரணம், ஒரு ஆள் உப்பு கேட்கிறாருன்னு வச்சுக்கங்களேன், ஒரு பாக்கெட் உப்பு எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அவர் என்ன செய்வார்? சாப்பாட்டில் போடுவார், சால்னால போடுவார், எதில் எதிரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அதன் நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சாரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. நெருப்பும் அப்படித்தான். நெருப்பை நீங்கள் கொடுப்பதால் அவர்கள் எதையெல்லாம் உங்களுக்கு சமைக்கிறார்களோ அதனுடைய நன்மையெல்லாம் உங்களுக்கு வந்து சாரும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மூமின்களே, அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வமன் சகா முஸ்லிமன் ஷர்பத்த மின் மாய் ஹைசு யூஜதுல் மா ஃபகஅன்னமா அஅதக ரகபதி. யார் தாகித்தவருக்கு ஒரு மிடர் தண்ணீர் கொடுக்கிறாரோ அவர் ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு வேறு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அப்படி தண்ணீர் கொடுப்பதால் ஒருவருக்கு தாகம் தீர்கிறது என்று சொன்னால் அவரை உயிர் வாழ வைத்த நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரார். நம்ம ஊரில் பெண்கள்லாம் பேசிக்குவாங்க, இந்த உப்பு தண்ணி அது போன்று நெருப்பு கேட்டால் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஹதீஸில் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தான் மேன்மக்கள் அப்படி ஒரு வழிமுறையாக வைத்திருக்கிறார் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அது மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இந்த உப்பைத்தான் தன்னுடைய தோழர்கள் சஹாபாக்களுக்கு ஒப்பிட்டு பேசினார்கள். இன்ன மச மசல அஸ்ஹாபி ஃபி உம்மத்தி க மசலில் மில் ஃபி தஆம். என்னுடைய தோழர்கள் இருக்கிறார்களே உணவில் உப்பை போல என்று சொன்னார்கள். எப்படி உப்பில்லா பண்டம் குப்பையில் என்று சொல்வார்களோ, என் அருமை தோழர்கள் சஹாபாக்கள் இல்லாத மார்க்கம் அது மார்க்கமே இல்லை என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்கள் தோழர்களின் பெருமையை பெருசாக பேசுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உப்பை ஒப்பிட்டு பேசுகிறார்கள் என்று சொன்னால், உப்பு என்பது ஒரு உயர்வான தான தர்மத்தில் சாரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், இந்த உப்பால் என்ன நன்மை நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை லுதிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ இப்ஹாம் இர்ஜில் யுஸ்ரா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இடது காலுடைய பெருவிரலில் ஒரு தேள் ஒன்று கொட்டிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த தேளை சபித்தார்கள். சபித்தது மட்டுமல்ல, உப்பை கொண்டு வர சொன்னார்கள். உப்பு கொண்டு வரப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொண்டு வந்த உப்பை அவர்கள் கொஞ்சம் சப்பி சாப்பிட்டு விட்டு மீதம் இருக்கக்கூடிய உப்பை எந்த இடத்தில் தேள் கடித்ததோ அந்த இடத்தில் வைத்து தேய்த்தார்கள். விஷம் நீங்கியது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள், மன் அக்கலல் மில்ஹ கபலக்குள்ள செய்யும், ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், அந்த உணவுக்கு முன்னால் கொஞ்சம் உப்பை சாப்பிட்டோம் என்று சொன்னால், உணவை உண்ட பிறகு உப்பை உப்பை கொஞ்சம் சாப்பிட்டோம் என்று சொன்னால், அந்த உப்பை சாப்பிடுவதால் தஃப அல்லாஹு அன்ஹு சலாசு மிஅத்தும் வசலாசீன நவம் மினல் பலா, முன்னூத்தி முப்பது நோய்களுக்கு அது அருமருந்தாக ஆகிறது என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லி காட்டுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அதிலே மிகவும் லேசான நோய் என்று சொன்னால் ஜுதாம் என்று சொல்லக்கூடிய வெண்குஷ்டத்திற்கு அருமருந்தாக இருக்கிறது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்னை அழைத்தார்கள். அழைத்து சொன்னாங்க, இப தாமக்க பில் பில் மில்ஹி, அலியே உணவை உண்டால் ஆரம்பமாக நீங்கள் கொஞ்சம் உப்பை சாப்பிடுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபைன்னல் மில்ஹ ஷிஃபாவு மின் சபீ, நம் உப்பை சாப்பிடுவது இருக்கிறதே எழுபது நோய்களுக்கு அருமருந்தாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அதிலே முக்கியமான நோய் பைத்தியம், அதுபோன்று வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், அதுபோன்று வயிற்று நோய், இவைகளுக்கெல்லாம் நல்ல மருந்து என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை செய்த அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ நமக்கு ஒரு டவுட் வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உப்பு சத்து நிறையா இருக்குது. உப்பு சத்து உணவுலாம் உப்பு சாப்பிட்டா சீக்கிரம் செத்து போயிடுவாங்களே. உண்மை அப்படித்தான். உப்பு நோய் இருக்கிறவங்க உப்பு சாப்பிடக்கூடாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் நோய் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உணவுக்கு முன்னால் லேசாக உப்பை தொட்டு கொண்டோம் என்று சொன்னால் அது சால சிறந்தது. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு சாப்பிட்றதுடைய கெடுதிகளை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்கிறார்கள், நாம் அவசர அவசரமாக மெல்லாம நம்ம சாப்பிட்றதுனால வாயினுடைய உமிழ ஊறக்கூடிய உமிழ் நீரில் கலந்து செல்லாமல் உணவு உள்ளே செல்வதால் தான் நோய் ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் மென்று சாப்பிடுங்கள். சாப்பிடுகிற பொழுது உங்கள் வாயில் வரக்கூடிய அந்த உமிழ்நீரோடு கலந்து சென்றது என்று சொன்னால் அது ஜீரண சக்தியை பெறுகிறது என்று சொல்லி இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லி தருகிறது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் உங்கள் உப்பை வாயில வச்சு பாருங்க, உமிழ்நீர் சுரக்கும். இப்போ உமிழ்நீர் சுரக்காத சுரக்க வைத்து நாம் உணவு உட்கொள்கிற பொழுது அது பல்வேறு நோய்களுக்கு அருமருந்தாக இருக்கிறது. உண்ட பிறகும் அந்த உப்பை லேசாக தொட்டு கொண்டோம் என்று சொன்னால் அது உமிழ்நீர் சுரப்பதன் மூலியமாக உள்ளே சென்ற உணவு சீக்கிரமாக ஜீரணிக்கிறது என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உணவுக்கு முன்னாலும் பின்னாலும் உப்பை லேசாக தொட்டு கொண்டோம் என்று சொன்னால் எழுபது விதமான நோய்க்கு அருமருந்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடையில உப்பு உப்பு மூட்டை வெளியே வச்சிருப்பாங்க, உள்ள வச்சு போட மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு காரணம். உள்ள உப்பை வச்சுட்டோம்னா மற்ற பொருட்களிலும் அந்த உப்பினுடைய அந்த மாசு அடைந்து விடும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த உப்பு வெளியே வச்சாலும் யாராவது எடுத்தாலும் எடுத்துட்டு போகுது. ஏன்னா அப்படின்னா உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு படி பார்த்தீங்கன்னா ஐம்பது பைசா ஒரு ரூபா தான் இருக்கும். இந்த உப்பை யார் வேணா எடுத்துட்டு போகட்டும் அப்படிங்கிற ரீதியில் வைப்பான். இன்னொன்று, எதை திருடினாலும் உப்பை திருட மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நினைச்சா வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உப்பு என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா கிட்ட ஆகி போச்சு. அதனால கடைக்காரர் யாரும் வெளியே வைக்கிறது இல்லை, உள்ளதான் வச்சுட்டு போறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த உப்பு என்பது அருமை தெரிந்தால் தான் மக்கள் வெளியே வைத்தார்கள் என்பது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அவர்கள் உப்பையும் தண்ணீரையும் நெருப்பையும் கேட்டால் இல்லை என்று சொல்ல வேண்டாம். ஏனென்று சொன்னால் மூன்றும் மிகப்பெரிய தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எதை நமக்கு சொன்னார்களோ அதை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.